பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா இப்போ முட்டி உடைக்கிறதுக்காண்டி ஆக்கள் தயாராகி கொண்டிருக்காங்க. பார்த்தீங்கன்னா எவ்வளோ பேர் தான் வந்திருக்கிறாங்க.
இங்கெல்லாம் அலங்கார பானை உடைக்கிறதுக்கு வந்து
ஜதுசன் சால்ஸ் ஜதுசன் அவர்கள் ரெடியாக கொண்டிருக்காரு.
ஆமாம், ஏற்கனவே ஒரு ஒரு படியம் வந்து எங்களை தான் அடிக்க தாக்க தாக்குறதுக்கு வந்த இப்பயும் வந்து எங்களை தான் தாக்க வந்தேன். நாங்கள் இப்போ சைட்டாக கொஞ்சம் சேஃப்டிக்கு வந்திருக்கோம். கிட்ட போய் எடுக்க இயலாது. என்னன்னு சொன்னால் நம்மட முட்டிக்கு பதிலாக நம்மட மண்டை பறந்துடும். என்ன பார்த்தீங்கன்னு சொன்னால் சரி போல முட்டி முட்டியை தேடி போகிறாரு.
திரு கருணாநிதி சச்சன் அவர்கள் என்பதை நாங்கள் இந்த வழியிலே ஞாபகப்படுத்திக் கொண்டு அந்த வெற்றி கிண்ணத்தை வழங்க எங்களுடைய அதிதியோடு இணைந்து இந்த வெற்றி கிண்ணங்களையும் பரிசையும் வழங்குவதற்கு நாங்கள் எங்களுடைய அனுசரணையாளர்களையும் நாங்கள் இந்த மேடை முன்பாக அழைத்திருக்கின்றோம். அதனைத் தொடர்ந்து கபடி போட்டி
இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறையவே பார்வையாளர்கள் வந்து இங்கே பார்த்து கொண்டிருக்காங்க. இந்த விளையாட்டு சுவாரஸ்யமான விளையாட்டுகள் என்பதால் நிறைய பார்வையாளர்கள் வந்து பார்த்து கொண்டிருக்காங்க. அநேகமாக தெரியுதா என்னன்னு விளங்குது இல்லை, தெரியுதோ என்னன்னு தெரியுது இல்லை. எல்லாரும் அண்ணாந்தானம் தான் பார்க்குறாங்க. கீழால தெரியுதோ என்னன்னு தெரியல. அடித்து விடுவாரா இல்லையான்றது தெரியுது இல்லை, பார்ப்போம். இல்லை இல்லை, அவர் அடிக்க போறது இல்லை.
இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. பார்க்க போனால் நாங்கள் ஒரு புறத்துல வந்து அந்த அலங்கார பானை உடைக்கின்ற நிகழ்வானது சிறப்பான முறையில இடம்பெற்றுக் கொண்டிருக்கிற நினைக்கிறேன். அதே போல இன்னொரு முனையில வந்து பாத்தீங்கன்னு சொன்னா வந்து சரக்கு மரம் அந்த வகையிலே
பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இதெல்லாம் பெஸ்ட்டாக இறங்குனவர். அவர் இந்த கிட்டத்தட்ட நெருங்கிட்டாரு. பார்ப்போம் அடிக்காரா இல்லையாண்டு பார்ப்போம்.
தயார் நிலையில் இருக்குமாறு உங்களை நாங்கள் அன்போடு அழைக்கிறோம்.
என்னை பொறுத்தளவுக்கு என்னை பொறுத்தளவுக்கு அடிச்சிருவாரு. கூடிய சீக்கிரம் இந்த விளையாட்டு முடிஞ்சிருமான்னு நினைக்கிறேன். பாருங்க, அடி விழுந்ததோ.
தலையை குத்து கம்பை சுத்து என்கின்ற ஒரு சுவாரஸ்யமான போட்டி. இந்த
சுவாரஸ்யமான போட்டி. இந்த ஒரு ஆளோடய முடிய போகுது. ஐயோ
வீதம் குறைவாக தான் இருக்கு. வேற ஏதோ புதுசா சொல்லியிருக்கீங்க, எனக்கு நான் விளங்கல. ரைட், அது சம்பந்தமா நீங்க என்ன சொல்ல பாருங்க அடுத்த கட்டம். அவர் வந்து பல்வேறு பழக்கமுடைய ஒருவர். அதை விட அவர் என்ன சொல்ற, அவர் தற்பொழுது என்ன சொல்ல, ஒரு ஷர்ட் அல்லது டி ஷர்ட் தான் போட்டு வந்திருக்காரு.
அண்ணா கணேசனா அண்ணா அண்ணா அடேங்கப்பா, எவனு இங்கடா.
ரைட் ரைட் ஓகே, அவர் எல்லாம் ஆகிட்டார். இப்ப எல்லாம் தூக்கி போட்டு அவர் பாட்டுக்கு போய் கொண்டிருக்கேன். பாப்போம். ஐயாயிரம் ரூபாய் பணம் பரிசு இருக்கிறது. அந்த மறு மனிதரை நீங்கள் இனங்கண்டால் உங்களுக்கு ஐயாயிரம் ரூபாய் பணம் பரிசு இருக்கிறது. நீங்கள் ஐந்து மணிக்கு இடையிலே நீங்கள் அந்த நபரை இனங்கண்டு வழங்க வேண்டும்.
ஆமா, மருத்துவ போட்டியிலே பங்கு பெற்று நமது திறமையை வெளிக்காட்டிய அந்த பெண்களுக்கான பரிசுகள் வழங்குகின்ற நிகழ்வும், அதனைத் தொடர்ந்து சைக்கிள் சைக்கிளோட்ட போட்டியிலே பங்கு பெற்று நமது அதிக திறமையை வெளிக்காட்டி தமது திறமையை வெளிக்காட்டி அந்த வீரர்களுக்கான பரிசுகள் வழங்குகின்ற நிகழ்வும் இடம்பெறவிருக்கின்றது. தொடர்ச்சியாக நாங்கள் நிகழ்வுகளுக்கு உங்களை அழைத்துச் செல்கின்றோம். நாம் யாதொருவர் அடுத்த நிகழ்வு இடம்பெறப் போகின்றது என்பதை யாதொருவராக கேட்டுக்கொள்வோம். யாதொரு சொல்லுங்க. ஆம், அடுத்ததாக நாங்கள் இன்னொரு நீங்க விரைவாக கண்டுபிடிக்கணும். என்னோட டைம் வந்து நெருங்கிட்டு ஐந்து மணி ஆயிட்டு. எனவே நீங்க விரைவாக அந்த மருத்துவமனையோட கண்டுபிடிக்க அப்படியானதுதான் இந்த மருத்துவமனையில நீங்கள் கண்டுபிடி.
பங்கு பெற்றதுக்கு வந்தீங்க. பாப்போம் இதுல யார் யார் வெற்றி வருவாருன்னு
ஜீவ பிரதி மரண விசாரணை அதிகாரி திரு ஜீவரத்னம் அவர்களை நாங்கள் அன்பாக அழைக்கின்றோம்.
மேலும் பாப்போம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே இருக்கிற லெமனை வந்து எடுத்துட்டு அவங்க அங்கே போய் யார் ஃபர்ஸ்ட்டாக திருப்பி ஃபினிஷிங் லைனை முடிக்காங்களோ அதை மட்டும் சொன்னால் மிக வேகமாக வந்து வந்து கொண்டிருக்காங்க எல்லாரும்.
அடுத்ததாக நாலாம் நான்காம் இடம் சார்பாக நாங்கள் யாரையும்
சரி, இந்த அடிபடி படுறாங்க பாப்போம். சரி, இப்போ எல்லாருமே வந்து என்ன சொன்னாங்கன்னா பிக் பண்ணிட்டாங்க. பிக் பண்ணிட்டு இப்போ போய் கொண்டிருக்காங்க. யார் ஃபினிஷிங் லைனை முடிக்காண்டு பார்ப்போம் நம்ம.
அடுத்ததாக அவருக்குரிய பரிசனை வழங்குவதற்கு
ஓ பார்த்தோம்னு சொன்னால் இப்போ எல்லாருமே வந்து இன்னும் உளுத்தாடலை இன்னொருத்தரும். இந்த அந்த புள்ள வந்து ஃபஸ்ட்டாக போகுதோ, அந்த ரோஸ் கலர் புள்ள. இந்த இந்த ஒரு புள்ள வருது பார்ப்போம்.
வழங்குவதற்காக நாங்கள் எங்களுடைய வைத்திய
பார்த்தோம்னா இந்த புள்ள தான் இப்போ ஃபஸ்ட்டாக வந்திருக்குது, அந்த புள்ள ரெண்டாவதாக வந்திருக்கு.
ஒன்றுக்கு தான் பரிசு, அதனால ஒன்றும் செய்யலாம்.
நான் நினச்சேன் என்னன்னு சொன்னால் மூணுக்கும் பரிசுன்னு மாமா, ஒன்றுக்கு தான் பரிசுன்னு. இப்போ முதலாவது வந்த பிள்ளைக்கு தான் பரிசு. அப்போ அந்த ஓ அந்த ரெட் கலர் உடுப்பு போட்ட அந்த பிள்ளைக்கு தான் வந்து முதல் பரிசு நினைக்கிறேன்.
அதால பாகிஸ்தான் நாடுகள் எல்லாருமே உயிர் வாழ இயலாது. Okay, music start. Right, இலங்கையில சூறாவளி அனர்த்தம் ஒன்று ஏற்பட போகுது. சூறாவளி எச்சரிக்கை இலங்கையில விடுக்கப்பட்டிருக்கு. எனவே இலங்கையில நிற்கிற எல்லாரும் உயிர் வாழ முடியாத சிக்கல் ஒன்று இருக்கு. Okay, music start.
ரைட், இப்ப பெரிய பாரி அனர்த்தம் இருக்கிற நாடு என்று கேட்டா இந்தியாவினுடைய புதுடில்லி, புதுச்சேரி. எனவே இந்தியாவில் இருக்கிற யாருமே அங்க விட்டு அந்த நாட்டை விட்டு அகன்று போக வேண்டியிருக்கு. Right, okay, music start. Right, ஒரு பாரிய சூறாவளி ஒன்று வர இருக்கு இலங்கை நாட்டு பக்கம். எனவே இலங்கையில் இருக்கிற எல்லாருமே இலங்கை விட்டு நகர்ந்து போக வேண்டியிருக்கு. எனவே இலங்கை சூனிய பிரதேசமாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. Okay, music start. Right, okay, மீண்டும் இந்தியா சூனிய பிரதேசமாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்தியாவிலே அடிக்கின்ற புயல் காற்றின் காரணமாக, உஷ்ண வெயில் காரணமாக இந்தியா வந்து சூனிய பிரதேசமாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. Okay, music start. Right, அந்த புயல் காற்று அகன்று போகவே இல்லை. மீண்டும் இந்தியா சூனிய பிரதேசமாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஓகே, இலங்கை மட்டும்தான் வாழ்வதற்கு உகந்த நாடு. பிரச்சனை நடக்கிறபடியா இந்தியா, பாகிஸ்தான் இரண்டு நாடுகளும் சூனிய பிரதேசமாக அறிவிக்கப்படுகிறது. இந்தியா, பாகிஸ்தான் ஆகிய இரண்டு நாடுகளும் சூரிய பிரதேசமாக அறிவிக்கப்படுகிறது. இலங்கை மட்டும்தான் வாழக்கூடிய நாடு. Okay, music start.
சரி, நம்ம இப்போ பார்த்து மாறணும்னா நம்ம நண்பன் ஜதுவை மீட் பண்ணிக்கோம்.
எனவே யாரும் அந்த மர்ம
நீங்கள் என்ன விளையாட்டு விளையாட வந்தீங்க?
ஆ நன்றி இந்த நேரத்தை தந்ததுக்கு. நாங்கள் முட்டை மாத்துறது வந்திக்கோம்.
யாரோட மாற்றி விளையாட போறீங்க?
ஆ அக்காச்சோட மாத்துறது வந்திக்கோம்.
என்னடா பாவா லவ்வரோட இல்லாட்டி மனைவியோட வந்து விளையாடுற, நீங்க அக்காவோட இப்போ என் கையை பிடிச்சிட்டு
அந்த அளவுக்கு நம்ம கொடுப்பனை கிடைக்கல. இருந்தாலும் பாப்போம், அடுத்தடுத்த வருடங்களில் கண்டிப்பாக கொண்டு சேர்ப்போம் உங்களோட ஆசைக்காக.
மோஜிதன் சொல்லியிருக்கார், பிரபாகரன் சொல்லியிருக்கார்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அடுத்த நிகழ்வாக வந்து இருவர் வந்து முட்டை மாத்திரை நிகழ்வு வந்து இடம்பெற காத்திருக்கின்றது.
ஆனா அதுல மர்ம மனிதன் இருக்காரா இல்லையா சொல்லியிருக்காங்க.
என்ன விளக்கம்னு சொன்னா வந்து முட்டை
எனவே அந்த மர்ம மனிதன் யார்?
ஜோடிங்க
எரியும் போது உடையாம பிடிக்க வேணும்.
அதுல ஒரு பத்து நிமிஷம் பண்ண இல்லையே
இறுதி வரைக்கும் நீண்ட நேரம் யார் வச்சுக்கொள்றாங்களோ அவங்க தான் வெற்றியாளர்களாக கருதப்படுவாங்க.
யார கையில் அந்த உடையாம அவங்க வெற்றியார்.
அது மாத்திரம் இல்லாமல் அவங்களுக்கு வந்து பரிசுகள் வழங்கப்படும்.
முதல் சொல்லியிருக்கார் விமலராஜான்னு சொல்லி, நதுரன் சொல்லியிருக்கார் பிரபாகரன் சொல்லி.
முட்டை யார கையில் உடையாம இருக்குதோ அந்த அந்த ஜோடிகளை வெற்றி சூடிய ஜோடிகளாக தெரிவு செய்யப்படுவார்கள்.
முதலாவது முட்டை உடைந்து விட்டது. ஆமாம், இரண்டு
ஆமாம், இரண்டில் எத்தனை கிட்டத்தட்ட மூன்று பேருக்கு மேலாக முட்டையை விட்டு விட்டார்கள். அதாவது டிஸ்டன்ஸையும் வந்து இப்போ கூட்டுறாங்கன்னு என்ன பார்த்தல.
தூர இடைவெளிகளை வந்து அதிகப்படுத்துறாங்கன்னு சொன்னா இரண்டாவது சுற்றுன்றதால வந்து தூர இடைவெளிகள் மாத்திரமின்றி ஜோடிகளும் குறைக்கப்பட்டிருக்கின்றன.
அதாவது
ஆமாம், இப்போது பெண்களிடமிருந்து ஆண்களிடம் முட்டைகள் மாற்றப்படுகிறது.
ஆம்
தவிர ஏனைய கள உறுப்பினர்களும் சற்று விலகி நின்று இடம்பல
ஆண்கள் அனைவரும் பத்திரமாக முட்டைகளை பத்திரப்படுத்திக் கொண்டுள்ளார்கள்.
ஐ ஆம் அங்கு தவறு.
ஆமா, இரண்டு முட்டைகள் சிதறவிடப்பட்டன. ஆனால் உருண்டு சென்ற முட்டை உடையவில்லை.
ஆ ஆமாம் ஆமாம், தவற விடப்பட்ட முட்டையானது உடையாமல் தப்பிச்சு கொள்கின்றது. தற்போது
மறுபடியும் இடைவெளிகள் அதிகப்படுத்தப்படுகின்றன.
ஓ ஆண்கள் கைக்கு சென்றோட ஆண்கள் வந்து பிடிப்பாங்க நினைக்கிறேன். ஆண்கள் லாபமாக பிடித்துக் கொள்கின்றார்கள். ஆய் அவர் அவுட்டு. அவர் எரிஞ்சதை வந்து தூரத்தில் எரிஞ்சிட்டார். இறுதியாக வந்து நான்கு நபர்கள் மாத்திரமே. ஆரம்பத்தில் ஒரு பத்து ஜோடி கலந்து கொண்டன.
மத்திய பகுதியினை விட்டு அகன்று நிற்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். நான் நினைக்கிறேன் எல்லாருக்கும் காது கொஞ்சம் கேட்கும் என்று சொல்லி
முட்டை தவறவிடப்பட்டது.
தவறு விடப்பட்ட இரண்டு முட்டைகள்.
ஏற்கனவே இரண்டு முட்டைகள் உடைஞ்சு விட்டது.
இறுதியாக இரண்டு ஜோடிகள் மாத்திரமே இந்த போட்டியில் கலந்து கொண்டுள்ளனர். பார்ப்போம் வெற்றி வாகை சூடப்போகும் ஜோடி எந்த ஜோடி என்று
ஆமாம், தற்போது இடைவெளியை வந்து அதிகப்படுத்தியிருக்காங்க மீண்டும்.
பார்ப்போம். பொறுத்திருந்து
ஆம்,
அவர்கள் வெளியேறிவிட்டார்.
ஜாவிசன் ஓமன்
இறுதியாக தேர்வு செய்யப்பட்ட ஜோடியானது வெற்றி வாகை சூடிய ஜோடி.
வெற்றி வாகை சூடிக்காங்க. இந்த ஜோடி தான்.
ஓகே, மர்ம மனிதனை சரியாக இனம் கண்டிருக்காங்க. இந்த நான்கு பேர்ல இருந்து நாங்கள் ஒரு ஆளை தெரிவு செய்யணும்.
ஓகே.
மர்ம மனிதனை இனம் காண்பதில்.